Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அண்ணன் இல்லைண்ணே, நான் சொல்றது என்னன்றதை கேளு. நீ என் தங்கச்சின்றதுனால தானே பெத்த மகனை பத்தி கூட கவலைப்படாம பொண்ணு கூட கல்யாணத்தை நடத்தலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ண, எதுக்காக இப்படிப்பட்ட நம்பிக்கை துரோகத்தை பண்ண சொல்லுடின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அண்ணன் தப்பு பண்ணது எல்லாமே நான் தான். தாமரைக்கு இதை பத்தி ஒரு விஷயம் கூட தெரியாது. அவ ஏதோ வந்து இந்த வீட்டுக்கு மருமகள் ஆகணும்னு ஆசைப்பட்டா. என் பொண்ணோட ஆசையை நிறைவேற்றணுன்றதுக்காக நான் தான் போலீஸ்க்கு கால் பண்ணேன். நீ எனக்கு என்ன தண்டனைனாலும் கூட, ஆனா இந்த கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடாதன. பாவம் என் பொண்ணோட வாழ்க்கை கேள்விக்குறியாயிடும். யார் இவளை கட்டிப்பா சொல்லுன்னு சொல்லிட்டெல்லாம் கேக்குறாங்க. உடனே சேது வந்து இல்லப்பா இதுக்கு மேலேயும் இவளை என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்றாங்க. உடனே சாவித்ரி வந்து நான் பண்ணது தப்பு, அதுக்காக நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏத்துக்கிறேன், ஏன் இந்த வீட்டை விட்டு கூட போயிடுறேன், ஆனா தாமரைக்கு மட்டும் கல்யாணம் நடக்கணும், அதை மட்டும் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. உடனே தாமரை பக்கத்துல கத்தி வச்சுக்கிட்டு இப்ப சேது மாமா என் கழுத்துல தாலி கட்டல, அடுத்த நிமிஷமே என்னுடைய உயிர் போயிடும், இப்ப சேது மாமா என் கழுத்துல தாலி கட்டுவாரா மாட்டாரான்னு சொல்லி பயங்கரமா கோபப்பட்டு பேசுறாங்க. இப்ப ராஜாங்கத்துக்கு என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாம ரொம்ப ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க. இப்ப ராஜாங்கம் என்ன முடிவு எடுப்பாங்க? இந்த பிரச்சனை தெரிஞ்சதுக்கு அப்புறமும் இப்ப சேது வந்து தாமரையோட கழுத்துல தாலி கட்டுவாங்களா இல்லையாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.